ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது TNEA 2025 engineering கவுன்சிலிங்க்கான அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங், ஓகேவா? அதை பற்றின ஒரு டீட்டெயில் வந்து என்ன வீடியோ சொல்கிற போகிறேன், ஓகேவா? வீடியோ முழுமைக்கு பாருங்கள். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா 7.5 ரிசர்வேஷனோட கவுன்சிலிங் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா 7/7/2025லேருந்து 8/7/2025 வரைக்கும் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போது ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேவா? Special reservation means sports, ex serviceman, then differently abled, இவங்க எல்லாரும் சேர்ந்தது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரைட்? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் ஜென்ரலுக்கான கவுன்சிலிங் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து போயிட்டுருக்கு. அதாவது இன்றைக்கி காலை 9/7/2025 மார்னிங் 10 AM வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நாளைக்கு அதாவது 10/7/2025 5 PM வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில் பண்ணிக்கலாம், ஓகேவா? சாய்ஸ் ஃபில் பண்ணதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கான டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 11/7/2025 மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7 o'clock வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஈவினிங் 7 o'clock வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதாவது 11/7/2025 7 o'clock வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, ஓகேவா? நீங்கள் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். தென் உங்களுக்கான ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா 12/7/2025. ஸோ அடுத்த நாள் மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7 o'clock வந்து உங்களுக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் அப்படின்றது ரிலீஸ் ஆகும். அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அட்மிஷன்ஸ் மேக் பண்ணிக்கலாம். ஸோ சாய்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய சீட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க பிஃபோர் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த சீட்ஸை கொஞ்சம் வந்து அனாலிசிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு சாய்ஸ் ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் சொல்லலாம். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜென்ரல், அதாவது அகாடமிக் கொடுத்துருக்காங்க, தென் ஜென்ரலில் வந்து ஒகேஷ்னல் கொடுத்துருக்காங்க, தென் கவர்மெண்ட்டில் வந்து அகாடமிக், கவர்மெண்ட்டில் ஒகேஷ்னல், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ex serviceman, sports, different label உங்கள் எல்லாத்துக்குமே கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலிமா நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கான சீட் வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குது இந்த டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து சாய்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா government and government aided colleges 14 colleges அப்படின்னு சொல்லி போட்டு எத்தனை சீட்ஸு, ஸோ எந்தெந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. So and Anna university and அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரீஜனல் கேம்பஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதில் மொத்தம் எத்தனை சீட்ஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க, அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு மட்டும் இதை வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. Then self financing engineering colleges வந்து பார்த்திங்கன்னா ஒரு 105 சீட்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 146 சீட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது, ஓகேவா? So no seats allotted for vocational governments 7.5 reservation, ஓகேவா? ஒகேஷ்னலில் இருக்கக்கூடிய 7.5 ரிசர்வேஷன் மாணவர்களுக்கு எந்த சீட்ஸுமே வந்துட்டு அலாட் பண்ணப்படாது அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, ஓகேவா? இதை வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க, ரைட். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா நம்ம சைட்லேருந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ அதாவது ரவுண்ட் 1க்கான ஜென்ரல், ஓகேவா? ஜென்ரல் கவுன்சிலிங் ரவுண்ட் 1 வந்து பார்த்திங்க அப்படின்னா 14 அன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது, எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான சாய்ஸ் லிஸ்ட் வந்து ரவுண்ட் 1 எல்லாத்துக்குமே நான் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன், பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. தென் எல்லாத்தையும் கேதர் பண்ணி அதாவது வந்து CSC, ECE, IT, AIDS, AML, CSB, Then CSBS, then CSD, ஓகேவா? இந்த ஒரு மெக்கானிக்கல் இருக்குது. அண்டு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சாய்ஸஸ் வந்து நான் PDF link வந்து நான் கீழேயும் கொடுத்துருக்கேன். அண்ட் ஃபார்மும் வந்து கீழே இருக்குது, அதை ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டேரெக்டாக வந்து மெயில் பண்ணிடுறேன், ஓகேவா? அண்ட் வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சா like, share and subscribe. So all the best for your better future. Thank you.